சார். அதனால அது தேவைதாங்க சார்.
நீங்க படிச்சது அஹ், என்ன ஸ்கூல்ல படிச்சீங்க?
Government school.
அங்க உங்க- அங்க வந்து உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜ் தான், தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் தான்.
ஆ ஆமாங்க சார்.
ஆஹ் அந்த டைம்ல உங்களுக்கு வந்து மூணாவது ஒரு லாங்குவேஜ் கத்துக்கணுன்ற ஆசை இருந்தது அந்த டைம்ல?
சார் அப்போ இல்லைங்க சார், இப்போ ஃப்யூச்சரில் இனிமேல் தேவைப்படும் தேவைப்படும்.
தமிழ் வந்து அழிஞ்சு போயிரும்னு சொல்றாங்களா, அது என்ன நினைக்கிறீங்க? அப்படி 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 இருக்க வாய்ப்பு இருக்கா?
சார் அப்படியெல்லாம் இல்லைங்க சார். அதே மாதிரி இங்கிலீஷும் கொண்டு வந்தாங்க இல்லைங்க சார்.
ம்.
இப்போ தமிழ் விட இப்போ இங்கிலீஷ் கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்க சார். அதே அதே மாதிரி இப்போ ஹிந்தி கொண்டு வந்துட்டோம்னா அதுவும் இப்போ கொஞ்சம் இதாக இருக்கும்.
வெளியே எங்கேயோ வேறு ஸ்டேட்டுக்கு ஒர்க்குக்கு போனாலுமே நமக்கு இரு இந்த லாங்குவேஜ் தெரியுங்கிற தைரியத்தில் போவாங்க
இதனால தமிழுக்கு பாதிப்பு வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
சார். அப்படிலாம் வராதுங்க.
அது அப்படிலாம் வராது சார்.
சார் லாங்குவேஜ் மூணாவதா தேவையில்லைங்க சார். ஏன்னா இப்போ தமிழ் இங்கிலீஷ் தமிழ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, கம்யூனிகேட் இங்கிலீஷ் இருக்கு, அது மட்டும் போதுங்க சார்.
ஆ.
ஹிந்தி உள்ள கொண்டு வந்து அது டிஸ்டர்பன்ஸ் தானுங்க சார்.
ம். இல்ல, ஹிந்தின்னு அவங்க சொல்லல, மூணாவது எந்த ஒரு லாங்குவேஜுமே கத்துக்கலாம்.
ம் ம்
இப்போ எப்படின்னா கேரளால இருந்து இங்க வந்து அஹ், வேலை செய்யறவங்க அவங்க குழந்தைங்களை படிக்க வைப்பாங்க.
ம் ஓகேங்க சார்.
அப்போ அவங்க வந்து மலையாளம் க- அவங்களோட தாய்மொழியான மலையாளம் கத்துக்கணும்னா கத்துக்கலாம்.
Yes sir.
அப்போ மலையாளத்துக்கு தனியா டீச்சர் போடணும்.
ம்
இப்போ எங்க ஆந்திரால இருந்து வந்திருந்தாங்கன்னா அவங்க தெலுங்கு அவங்களோட தாய்மொழியை கத்துக்கணும் இல்லையா?
ம் yes sir yes sir.
இங்க அவங்க- நம்ம இந்தியால மாநிலம் விட்டு மாநிலம் நிறைய பேர் வேலை செய்யறாங்க.
Ah yes sir.
அவங்க வந்து அவங்களோட தாய்மொழியை கத்துக்கிறதுக்காக இப்படி ஒரு மூணாவதாக ஒரு லாங்குவேஜ் தான் சொல்லியிருக்கிறாங்க.
எங்கேயோ வெளியே போனால் கூட அவங்க ஏதோ கொஷின் கேட்கும்போது நமக்கு இந்த லாங்குவேஜ் கற்றுருந்தா நமக்கு இந்த மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்கலாமேன்னு தோணுங்க சார்.
தெரியாத பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் கொஞ்சம் இருந்தால் அவங்க தாய்மொழியை நம்ம கற்றுக் கொடுக்க தேவையில்லை. பேசிக்
அப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி தேவையில்லைன்னு நினைக்கிறீங்க?
ம் தேவையில்லைங்க சார். இங்கிலீஷ் தமிழ் மட்டும் போதுங்க சார்.
வெளிமாநிலங்கள்ல இருந்து இங்க வந்து படிக்கக்கூடியவங்க அவங்களோட தாய்மொழியை படிக்கணும்னா எப்படி படிப்பாங்க?
சார் அது அவங்க இஷ்டம் சார். நாம அது ஒன்றும் ம்
இல்ல, அதுதான் அந்த பாலிசியில கொண்டு வந்திருக்காங்க. நீங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா மூணாவது ஏதாவது ஒரு லாங்குவேஜ் வந்து அஹ், படிக்கிறதுக்குண்டான ஏற்பாடுகள் வந்து அஹ், நிறுவனங்கள் செய்யணும்னு சொல்றாங்க.
ஓகே
கவர்மெண்ட் பாலிசியிலே இருக்கணும்னு சொல்றாங்க. இப்போ மூணாவது ஏதோ ஒரு லாங்குவேஜ் வருது படிக்கணுன்றது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா நாலேஜ் தானே அது.
சார், எக்ஸ்ட்ரா நாலேஜ் சார். இப்போ தேவைப்படுறவங்க படிக்கலாம், தேவைப்படாதவங்க வச்சுக்கலாம். அதுக்குன்னு எல்லாரும் படிக்கணும்ல இல்ல.
சார் லாங்குவேஜை கொண்டு வரலாம், தப்பில்லை. இப்போ மக்களுக்கு அது பிடிக்கணும் இல்லைங்க சார்.
வேணும்னு சொல்ல வேண்டாம்னு சொல்ல, தேவைப்பட்டவங்க படிக்கலாம், தேவைப்படாதவங்க படிக்க தேவையில்லை.
ம், ம்.
இப்போ நீங்க வேற லாங்குவேஜ் கத்துக்கணும் படிச்சுதான் கத்துக்கணும்னு தேவையில்லை. ஒரு வாரம் பழகுனாவே அந்த லாங்குவேஜ் நம்மளுக்கு வந்துடும். இதுக்காக தனியெல்லாம் படிச்சுட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ பேசிக்காவே இங்கிலீஷ் தெரிஞ்சாவே முக்கால்வாசி இடத்துல சர்வே பண்ணும்போது அதிகபட்சம் நம்மளுக்கு தேவைங்கிற போது அந்த லாங்குவேஜ் கத்துக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை, ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கும், சொல்லி தருவாங்க ஹிந்தி.
நீங்க படிச்சது?
நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம், அதனால எங்களுக்கு தெரியாது.
ஆ, அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான விழிப்புணர்வு இருந்ததா? இந்த மாதிரி இந்த ஒரு லாங்குவேஜ் நம்ம எக்ஸ்ட்ரா கத்துக்கணும், இங்கிலீஷை தாண்டி நம்ம
அப்போ இல்லைங்க சார், ஆனால் இப்போ இருக்குங்க சார்.
இப்போ
இப்போ வந்து இப்போ இந்த ம் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு இன்னும் நம்ம இதை கத்துக்கிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுது இல்லையா?
இப்போ வந்துட்டு கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க Yes sir.
ம்.
அஹ் இங்கிலீஷ் தமிழ்ன்றது இங்க வந்து நார்மலாவே இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம்.
ஆமாங்க.
இதை தாண்டி மூணாவதா ஒரு லாங்குவேஜ் வந்து குழந்தைங்களுக்கு கத்துக்கணும் அப்படின்றது இருக்கு. ஏன்னா இந்தியா ஃபுல்லா பல லாங்குவேஜ் இருக்கு. அதுல ஏதோ ஒரு லாங்குவேஜ் இந்தியா மட்டும் இல்ல, அதற்கு.